கவிஞர் வெயிலின் பெருந்திணைப்பூ தின்னும் இசக்கி. இந்த புத்தகத்தின் தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்படியான சொல்லாடல்களை நான் ரொம்ப அரிதாகவே வாசித்திருக்கிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில வரிகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்துகிறேன். தனக்காக மட்டுமே சிந்திப்பது ஒரு காலத்தில் மனிதனுக்கு கடினமாக இருந்தது என்ற உண்மையை காலம்தான் ஜோக்காக மாற்றியது அப்படின்னு ஒரு வார்த்தை. செருப்பு தைக்கவும் தெரிந்த மாவீரன் என்கிற உண்மையோடு அவர்களுக்கு என்னதான் முரண்பாடு அப்படின்னு ஒரு வார்த்தை. கலவிக்குடிலின் உத்திரத்திற்கு வெட்டப்படும் சந்தன மரம் நறுங்காற்றில் ஆலாபிக்கும் சிறுபொழுதில் மலையாமை பூவை உண்பது போல் மரணம் என்னை மெல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை. அடுத்தபடியாக சுலகின் இசைமை அப்படிங்கிற ஒரு கவிதை. உத்தரத்திற்கு வாகாக நீண்ட இளம்பனையை தோளில் ஏந்தி வருகிறான். மஞ்சள் பூசிய புது சுலகை ஆட்டி ஆட்டி தானியம் உடைக்கிறாள். பூக்கும் காலத்து பொன்மதியம் மனசெல்லாம் அறுவடை தினவு. கள்ளப்பார்வைக்கு கை நழுவும் சுலகின் உளுந்து வாடைக்கு தவறுகிறது பனை. வெற்றிலையோடு விரகப் பாடலையும் என்கிற இசக்கியின் மொழி மெல்ல மெல்ல சிவக்கிறது அப்படின்னு ஒரு கவிதை. வாசிச்சு பாருங்க. ரொம்ப அழகான க வார்த்தைகள், ரொம்ப ரொம்ப அடர்த்தியான சொற்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.